ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். அதனால் புகை இன்னமும் ஃபாஸ்ட்டாக போயிட்டே இருக்கும். டைம் இப்போ ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தான் ஆகுது. நான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சோமா, ஒலை வச்சுட்டு அரிசியெல்லாம் போட்டுட்டேன். அம்மா அடுப்பு பக்கத்தில் இருக்காங்க, பாப்பாவுமே எழுந்திரிச்சிட்டா. ஓகே, இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். அந்த போக போகிற ஃபீலில் நினச்சி தான் நான் சிரிச்சிட்டேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, தமிழ்நாட்டில் குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இங்கே இன்னும் அதே குளிர் தான். முன்ன மாதிரி அதிகமாக குளிர்றதில்ல, கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இங்கே இன்னமும் குளிர் இருக்குங்க. நைட்ல எல்லாம் பயங்கரமாக குளிருது. இங்கே பாருங்கள். நிறைய பேர் நேற்று வீடியோ பார்த்துட்டு சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு ஹேர் சூப்பராக இருக்குது, அந்த ஒரு மாதிரி ஃப்ரீ ஹேரில் இருந்ததை நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க, ரொம்ப thanks. ஆனால் ஹேர் கேர் ரொட்டீன் கேட்டிருந்தீங்க. உண்மையாகவே நான் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ப்ரூ காஃபி தூள் இருக்குது தெரியுமா, நான் கம்மாயில் தானே எப்போதுமே குளிப்பேன். ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ப்ரூ காஃபி தூள் ஒரு பாக்கெட் கொண்டுட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு முடி அவ்வளோ லாங்காக இருக்குங்களா, அதனால் ஒன்று தான் கரெக்டாக இருக்கும். எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எப்போதுமே இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான். மூணு ஷாம்பு எடுத்துப்பேன். ஏன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறனால ஒருவேளை பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா சரியாக அலசி அலசாமல் தலை காஞ்சாலும் பயங்கரமாக தலை வலிக்கும். அதனால அந்த ப்ரூவில் மிக்ஸ் பண்ணி ஷாம்பு யூஸ் பண்ணி அந்த தண்ணியை தான் யூஸ் பண்ணுவேன். சூப்பராக ஸ்மெல் வரும். ஒரு மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பார்த்தேன் என்னோடய ஹேரில். ஆனால் இப்போ ரீசெண்டாக ஃபாலோ பண்ணுறதில்ல. என்னோடய ஹஸ்பண்ட் வெளியே போகிறப்பெல்லாம் அந்த ப்ரூ வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கே மறந்துட்டேன். நே நேற்று ஹேர் வாஷ் பண்ணும்போதுமே ரெண்டே ரெண்டு கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் யூஸ் பண்ணேன். டீ குடிக்கணும்னு பாப்பா பயங்கரமாக அழுகுறா. பாருங்கள் எவ்வளோ அடம் பிடிக்கிறான்னு. கீசோ இல்லை.
பாப்பாவுக்கு ஃபீவர் இருக்கிறனால காலையில் எழுந்திரிச்சோடனே பாலும் குடிக்கலைங்களா, சீக்கிரமாக காஃபி வேணும்னு அழுகுறா.
நாங்கள் இங்கே பிளாக் காஃபி தான் காலையில் குடிப்போம். ஏன்னா பால் காப்பியில் எனக்கு நம்பிக்கையே இல்லை, அது குடித்தா குண்டாக மாட்டாங்கன்னு. வேணாம், ஏதோ இப்போ தான் உடம்பு கம்மியாயிட்டு வருது. இங்கே பாருங்கள், தண்ணி காஞ்சிருச்சு. நான் எப்போதுமே பிளாக் காஃபி போட்டேன் அப்படின்னா எலும்பிச்சம் இலை இருக்குது தெரியுமா, அது நாலு இல்லாட்டி ஒரு அஞ்சு சேர்ப்பேன். நம்மளோட மரத்துலேருந்தே பறிக்கலாம். இதோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொழுந்து இலை வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் வந்து ரொம்ப அந்த டார்க்காக இருக்கிற இலையை தான் பறிப்பேன். இதெல்லாம் பறிச்சுட்டு போய் சமைச்சேன்னா அப்பா பயங்கரமாக கத்திடுவாங்க.
இப்போ பறிச்சுட்டேன், இதை வாஷ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட். குழந்தைங்க யாரும் திருடிட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சாக்கு போட்டு மறைச்சி வச்சுருக்கோம். ஆனால் நல்லா பழுத்திருக்கு. என்னால் சாப்பிட முடியாத சுச்சுவேஷன். உப்பு மிளகாய் பொடி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வேணால் கட் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்து காமிக்கிறேன், அவன் எவ்வளோ சூப்பராக சாப்பிட்றான்னு. இன்னமுமே மேலே இருக்குது. ஏதோ அங்கங்கே ஒன்று ரெண்டு வந்திருக்குங்க இந்த வருஷத்தில். இல்லாட்டி போன வருஷம்லாம் கிளையே உடஞ்சி விழுகிற மாதிரி இருந்தது. சரி, தண்ணி காஞ்சிருச்சு, நம்ம சீக்கிரமாக காஃபி போடலாம். அவள் அழுவா. ஆறு மணிக்கு கொண்டு வந்த அடிப்பம்பு தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மரத்தில் இருந்து தானே பறிச்சுட்டு வந்தேன், அதனால் போதும். காலையில் சீக்கிரமாகவே தண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா இப்படி தான் மாறிடும். தண்ணி கொதிஞ்சிருச்சு. நான் எப்போதுமே காஃபி செய்கிறேன் அப்படின்னா முதல்ல தண்ணி நல்லா காய வச்சதுக்கப்புறம் எலுமிச்சம்பழ இலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி இலை, அதுக்கப்புறம் இஞ்சி, அது எல்லாமே நல்லா கொதிஞ்சு இங்கே பாருங்கள் கலர் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுல. அந்த டைமில் சீனி உப்பு போட்டுருவேன். அதுவும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் டீ தூள் போட்டு கொதிய விடுவேன். இங்கேயுமே அதிக நேரம் டீ தூள் போட்டு கொதிய வச்சு கொடுத்தேன் அப்படின்னா கசக்குதுன்னு சொல்லி குடிக்க மாட்டாங்க. அதையுமே நானும் பழகிட்டேன். இப்போ நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக டீ தூள் இவ்வளோ தான் சேர்ப்பேன். இது அதோட பாக்ஸ். இது வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் புது சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியட்டுங்கிறனால, நீங்கள் யாராவது பிளாக் காஃபி குடிப்பீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் எலுமிச்சை இலை சேர்த்து குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம டீ குடிக்கும்போது பார்க்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நான் இறக்கிடுவேன். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். பாப்பாவை பாருங்கள், ஆல்ரெடி ரெடி ஆயிட்டா. பயங்கரமாக அழுவா. பாருங்க எப்படி அழுகுறான்னு. தக்கா ம் தொண்டை இத்து பப்பிதே அழுமூஞ்சி. இப்படியா டீ குடிப்பாங்க?
டீ போட்டாலும் சரி, இல்லை பால் காய வச்சாலும் சரி, எப்போதுமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவளுக்கு ஆற்றிட்டு தான் கொடுப்பேன். இருந்துமே ஆற்று கூட விட மாட்டா. இறக்குன உடனே எனக்கு வேணும்னு சொல்லுவாள். சூடாக இருந்தாலும் இந்த மாதிரி பாருங்கள், எத்தனை டைம் சூடாக இருக்குது சூடாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்னு. ஆற்றி முடிச்சிட்டேன். அவளுக்கு குடிக்கிற மாதிரி இருந்தாலுமே ஒரு மாதிரி அழுதுகிட்டே தான் இருப்பாள். அவள் குடிச்சு முடித்தாதான் நான் ஒரு டீயே குடிக்க முடியும். ஊதிக்கிட்டே இருக்கணும் இல்லாட்டி அவளுக்கு. அம்மா சொல்கிறாங்க அவளை ஊத சொல்லி, எப்படி பண்ணுறான்னு பாருங்கள்.
ம் ପିଇଦେ। କେତେ ଏଇ ଚେନି ସରିଗଲା, ଚେନି ସରିଗଲା। ନେ ଥଣ୍ଡା ହେଇଥିବ ନେ।
என் பக்கத்தில் உட்காந்து குடிச்சு முடிச்சுட்டு அம்மா அப்பா குடிச்சிட்டு இருந்ததை கேட்டு மறுபடியும் குடிக்கிறேன்னு சொல்லி முதல்ல அப்பா ஊதி கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்போ அம்மா கிட்ட போயிட்டா. சாப்பிடும்போது அதே மாதிரி தான், அப்பா கிட்ட ஒரு டைம் சாப்பிடணும், அம்மா கிட்ட தண்ணி குடிக்கணும், மறுபடியும் அம்மா கிட்ட சாப்பிடணும், மறுபடியும் அப்பா கிட்ட. இந்த மாதிரி இந்த மேடமை கவனிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? டீ குடிக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ வேலை செய்கிறான்னு.
இன்னைக்கு குழம்பு வந்து லாஸ்ட்டு டே இன்னைக்கு தான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பொய்சாகம் சாப்பிட முடியாது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. இது வந்து இங்கே பாருங்கள் விதை எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ தான் எல்லாமே கட் பண்ணி முடித்தேன். வில்லேஜில் கூட அந்த ஒரு சின்ன ஒரு பட்டை மாதிரி நாரில் முறை விற்பாங்க தெரியுமா, அவங்க வந்திருக்காங்க. கை பாருங்கள் என்ன கலரில் இருக்குது. அதனால் அம்மா முறை வாங்க போகிறாங்க. சரி வாங்க, அங்கே ரேட் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். வந்து கட் பண்ணிக்கிறேன்.
அம்மா வாங்கிட்டு வராங்க, இன்னும் பணம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் இருங்க.
ପଇସାର କେତେ? ପଇସାର ହଉ ତାହେଲେ ଧାନର ରଖିବାନି। நான் அந்த முறத்தை வேண்டான்னு சொல்லிட்டேன். இங்கே வந்து நான் காசு கொடுத்து வாங்கலான்னு இருந்தேன். காசு கொடுக்குறோம் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் இல்லாட்டி த்ரீ ஃபிஃப்டியில் கூட வரும். அவங்க வந்து நெல் கேட்குறாங்க. எட்டு டைம் கு கொடுக்கணுமா? அது இவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு ஒரு மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த எங்கள் வீட்டில எல்லாம் இருங்க நான் காமிக்கிறேன். இதுதான் அது. இதில் வந்து ஃபுல்லாக கொடுக்குறோம் அப்படின்னா ஒன் கேஜி சொல்லுவாங்க. இது வந்து ரைஸ் எடுக்கிறதுக்காண்டி இப்போ நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். புதுசாக ஒன்று வாங்கியிருந்தேன். அம்மா சாணியெல்லாம் மொழுகி காய வச்சுருக்காங்க, அதனால இப்படி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சேர்த்தா எவ்வளோ பெருசாக அந்த மாதிரி பெருசாக வச்சுட்டு எட்டு டைம் கேட்குறாங்க. நிறைய நெல் போயிடும். பணம் அப்படின்னா கம்மியாக இருக்குன்னு சொல்கிறேன், வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் வேண்டான்னு சொல்லிட்டேன். அவங்க நல்ல லாபம் பார்க்குறாங்க, நம்மளுக்கு தானே நஷ்டம். பணத்தில் கொடுத்துருந்தா த்ரீ ஹண்ட்ரடில் முடிஞ்சிருக்கும். நெல்லுனா அதை தனியாக விற்கிறோம் அப்படின்னாவே எவ்வளோ வரும் தெரியுங்களா? நம்மளே ஏமாற்ற பார்க்குறாங்க. குழம்பெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, ஒடிசாவில் அதுவும் Mayurbhanj டிஸ்ட்ரிக்டில் சிவப்பு எறும்பு சட்னின்னு சொல்லி ஒரு ஃபேமஸாக நடக்குதாமே, அதுக்கு வந்து ஜிஐ டேக் ஒன்று கிடச்சிருக்கு. எங்களுக்கு அந்த சட்னி எப்படி செய்வாங்க, அது எப்படி அது எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறத எங்களுக்கு ஒரு வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. ஜிஐ டேக் அப்படின்னா என்னென்னா புவிசார் குறியீடு, தமிழில் சொல்கிறது. புவிசார் குறியீடு அப்படின்னா இப்போது சேலத்தில் வந்து மாம்பழம் ரொம்ப ஃபேமஸ், தஞ்சாவூரில் வந்து தலையாட்டி பொம்மை ஃபேமஸ், அப்புறம் திண்டுக்கல்ல பூட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் இது வந்து இந்த இடத்துல கிடைக்கும். இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் இதை நல்லா சேல் பண்ணோம் அப்படின்னா வருமானம் அதிகமாக இருக்கும்னு கவர்மெண்ட் எல்லா நாட்டுக்கும் தெரியணுங்கிறதுக்காண்டி கொடுக்குற குறியீடுக்கு பேர் தான் ஜிஐ டேக், புவிசார் குறியீடு. அந்த மாதிரி ரீசெண்டாக இப்போ ஒடிசாவில் Mayurbhanj டிஸ்ட்ரிக்ட், எங்களோட டிஸ்ட்ரிக்ட் அது, Mayurbhanj டிஸ்ட்ரிக்டில் இந்த சிவப்பு எறும்பு சட்னி, ஒடிசாவில் சொல்கிறது வந்து காய் சட்னின்னு சொல்லுவாங்க. அந்த எறும்புக்கு பேரே காய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இதை வந்து இங்கே சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. அதில் வந்து யார் யார் அந்த காயை எடுத்து சேல் பண்ணுறாங்களோ அதை நிறைய பேர் வளர்க்கவும் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடு ஒடியா லாங்குவேஜில் ஒரு வீடியோ பார்த்தேன். நிறைய விவசாய மெம்பர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நான் வந்து இனிமேல் இந்த காய் நிறைய எடுத்து சேல் பண்ணேன் அப்படின்னாவே எனக்கு பணம் கிடைக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா மலை சைடு இல்லாட்டி மரத்தில், காட்டு சைடு தான் அதிகமாக இருக்கும். நம்ம ஊர்லேயுமே நிறைய டைம் பார்த்துருந்துருக்கலாம். எங்கேயாவது காட்டு சைடு போகிறோம் அப்படின்னா ரெண்டு மூணு இலை மூடி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இலையில கூட வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதில் அந்த சிவப்பு எறும்பு ஓடிட்டுருக்கும். ஆனால் அது செம்மையாக கடிக்கும். அதை எடுக்கிறதுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். கண்டிப்பாக அந்த எறும்பு எடுக்கிறவங்க கடிப்படாமல் எடுக்க மாட்டாங்க. அந்த காய் சட்னி, அந்த எறும்பு எது எதுக்கெல்லாம் யூஸ் அப்படின்னா கோல்டு இருக்கிறவங்க, கோல்டு, ஃபீவர், கை கால் மூட்டு வலிக்கு கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அந்த சிவப்பு எறும்பு குழந்தைங்களா இருக்கட்டும் இல்லை பெரியவங்களா இருக்கட்டும் ரொம்ப சளி பிடிச்சி மூச்சு விட முடியாமல், ரொம்ப சளி பிடிச்சிருக்கும் தெரியுமா, மூச்சு கூட விட முடியாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நெஞ்சு சளியெல்லாம் இருக்கிறவங்க அந்த எறும்பு ஸ்மெல் பண்ணாவே அவங்களுக்கு சரியாயிரும் நம்புகிறாங்க. இன்னைக்கு அந்த சிவப்பு எறும்பு சட்னி எப்படி செய்கிறாங்கன்னு நான் இன்னைக்கு பார்க்கலாம். என்னோட அப்பா நெக்ஸ்ட்டு மழை காலத்தில் தான் அதிகமாக அப்பா கொண்டுட்டு வருவாங்க. இப்போ இல்லை, மழை வரும்போது எப்பயாவது அப்பா போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கேருந்து எடுக்கிறாங்க, எப்படி கொண்டுட்டு வராங்கன்னு நான் காமிக்கிறேன். இன்றைக்கி அந்த சட்னி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
என்னோடய வீட்டில் அது இல்லை, முடிஞ்சிருச்சு. அதனால் பக்கத்து வீட்டில் கேட்டேன். ஒரு பாட்டி வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னு பாருங்கள். ஒரு கவரில் தான் போட்டு வச்சுருக்காங்க. இந்த எறும்புக்கு மேலே எண்ணெயாக இருக்கும். கீழே வச்சோம் அப்படின்னா சாதாரண எறும்பு இருக்குது தெரியுமா, காந்தி எறும்புன்னெலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த எறும்பு சாப்பிட்ரும். அதனால் கீழே வைக்க மாட்டாங்க. ஒரு பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா ரொம்ப டைட் பண்ணி வைப்பாங்க. இதுதான் அந்த எறும்பு. எனக்கு தெரிஞ்சு கொண்டுட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாமே இறந்து போச்சு. இறந்து போனாலுமே இது வந்து மெடிசனுக்கு யூஸ் ஆகும். இப்போது ஃபஸ்ட்டு டே நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா உயிரோடு இருக்கும். அப்படியே கொண்டுட்டு வந்தும் கூட உடனுக்குடனே சட்னி செய்வாங்க. இதை எப்படி இன்றைக்கி சட்னி செய்கிறாங்கன்னு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
இதுதான் இந்த சிவப்பு எறும்பு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வெள்ளை கலரில் தெரிகிறது வந்து அதோட முட்டைன்னு சொல்லுவாங்க. இதில் ஒன்று ரெண்டு கருப்பு கருப்பாக இருக்கும். அதை வந்து இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். இது பாட்டி வீட்டில் இருந்தது. இன்னைக்கு காலையில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அவங்கக்கிட்ட சொல்லி. இது இந்த எறும்பு கூட என்னென்ன மிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பாருங்கள், பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி,
வரமிளகாய் மூணு, கொத்தமல்லி இலை கொஞ்சம், இவ்வளோ தான். சரி, முதல்ல நம்ம இந்த எறும்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணும்போது எ எந்த மாதிரி தூசியெல்லாம் இருக்குன்னு உங்ககிட்ட நான் எடுத்து காமிக்கிறேன். முதல்ல நம்ம இப்போ இதை க்ளீன் பண்ணலாம். அம்மா எங்கேயோ வெளியே போயிருக்காங்க, இப்போ நானே க்ளீன் பண்ணுறேன். எனக்கு இது க்ளீன் பண்ண தெரியும், இங்கே நான் முன்னாடி சாப்பிட்ருக்கேன். நான் தமிழ்நாட்டிலேருந்து ஒடிசா வந்து செகண்ட் மந்த்து இது நான் சாப்பிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கருப்பாக ஒன்று ரெண்டு தூசி வரும், அதை வந்து க்ளீன் பண்ணிடணும். சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கும் போதும் அப்பா சொல்லியிருந்தாங்க, இந்த எறும்பு சட்னி எப்படி செய்கிறோம் அதை கொஞ்சம் வீடியோ போடலாம்ல. நான் சொன்னேன், எறும்பெல்லாம் சாப்பிட்றாங்கன்னு ஒரு வேளை வெறுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால் இதுக்கு முன்னாடி நான் அவ்வளோவா இதை காமிச்சதில்லை. யாரோ ஒன்று ரெண்டு பேர் இங்கே வந்ததுக்கப்புறம் தமிழ் பொண்ணுங்க கேட்டப்போ நான் காமிச்சிருக்கேன். ஆனால் வீடியோவில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய டைம் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எறும்புலையும் நிறைய மெடிசன் இருக்குது, காமிக்கலாம்லன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வெறுத்துருவீங்களோங்கிற பயத்திலே நான் காமிச்சதில்லை. ஆனால் நான் சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் என்னோடய அம்மா இந்த சட்னி செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பிட்டு பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடு, இல்லை பிடிக்கலன்னா வேண்டான்னு சொல்லி சொன்னாங்களா. நான் சொன்னேன், நான் சாப்பிட மாட்டேன், என்னை விட்டுருங்களேன். என் ஹஸ்பண்டும் கன்வின்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தனால மறுபடியும் வேணும் வேணும்னு சொன்னேன். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அதிகமாக புளிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு இங்கே ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதனால எனக்கு அதிகமாக கொடுக்கல. ஆனால் சூப்பராக இருந்தது. ரொம்ப சின்ன சின்ன தூசியாக வருமா, அதனால் இங்கே பாருங்களேன் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குதுன்னு. அதை வந்து ஒரு கையில் க்ளீன் பண்ண முடியாதுங்களா, அதனால தான் கட் பண்ணிவிட்டு ரெண்டு கையிலையும் உட்காந்து அரை மணி நேரமாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இன்றைக்காவது சீக்கிரம் குளிக்க போகணுன்னு சீக்கிரமாக எழுந்திரிச்சா இந்த வீடியோ ஞாபகம் வந்தது. எனக்கு பெனிஃபிட் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இதை க்ளீன் பண்ணும்போது நைன் தேர்ட்டி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்ட் இருக்கும். முன்னாடி நான் அந்த கிண்ணத்தில் காமிக்கும்போது நீங்கள் இந்த கருப்பில் இந்த கருப்பு கலரில் இருக்கிற டஸ்ட்டை பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வரும். பிளாக் கலரில் இருக்கவே கூடாது. வெறும் எறும்பு அப்புறம் அந்த வெள்ளை வெள்ளை முட்டையாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அது மட்டும்தான் இருக்கணும். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு அம்மா தான் அரைப்பாங்க, அரைக்கும் போது பார்க்கலாம். இன்றைக்கி இந்த சட்னியை அம்மியில் தான் அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கிறோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு போயிடுது, ஒரு மாதிரி நல்லா இல்லை. ஒரு நாள் ட்ரை பண்ணேன், அதுலேருந்தே அம்மியில் தான் நானும் அரைப்பேன். இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கணுங்கிறக்காண்டி அம்மா அரைச்சிட்ருக்குறாங்க. முதல்ல மூணு வரமிளகாய், நாலஞ்சு பல் பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி எல்லாமே சேர்த்து நச்சிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு உப்பு சேர்த்து அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை முதல்ல அரைச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் தான் எறும்பு சேர்த்து அரைப்பாங்க.
இப்போ மிளகா பூண்டு எல்லாமே அரைச்சி முடிச்சாச்சு. கொத்தமல்லி இலை. இதுக்கு முன்னாடி வீட்டில் சின்ன உலக்க மாதிரி இருந்தது தெரியுங்களா உங்களுக்கு? நாங்கள் கூட மசாலா இடிச்சிருப்போமே, அதில் தான் அதிகமாக இந்த சட்னி நான் செஞ்சுருக்கேன். அப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு பச்சை மிளகாய் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். ஆனால் பச்சை மிளகாயை விட வரமிளகாய் சேர்க்கும்போது தான் இன்னும் காரமாக சூப்பராக இருக்கும். இப்போ மிளகா கூட கொத்தமல்லி இலையும் அரைச்சி முடிச்சாச்சு. சிவப்பு எறும்பு சேர்த்து அரைக்க போகிறாங்க. இதை வந்து Mayurbhanj டிஸ்ட்ரிக்டில் ஆதிவாசி மெம்பர் அதிகமாக இருப்பாங்களாமா. அவங்களோட லாங்குவேஜில் சொல்கிறது வந்து காயின்னு சொல்கிறாங்க. அம்மா இந்த சட்னி ஆரம்பிக்கும் போது வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். இந்த எறும்பு அரைக்கிறது மட்டும் ரொம்ப நேரம் அரைப்பாங்க. சட்னி எல்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி முடிச்சிட்டேன். டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வந்து நார்மலாகவே புளிக்கும். பாப்பா அப்படியே எறும்பு சாப்பிடுவா. முன்னாடியெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கா. ஆனால் நான் வீடியோவில் காமிச்சதில்ல. நெக்ஸ்ட் டைம் எப்போயாவது சாப்பிடும்போது காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே எறும்பு சாப்பிடுவா. புளிக்குமா? மிளகா அப்புறம் பூண்டு இதெல்லாம் சேர்க்கும்போது காரமும் புளிப்பும் சேர்த்து சூப்பராக இருக்கும். அது கூட கொத்தமல்லி இலை சொல்லவே வேணாம், செம்மையாக இருக்கும் தெரியுமா? அந்த சட்னியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நான் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவேன். பழைய சோறு பழைய சோறுக்கெலாம் செம்மையாக இருக்கும். ஒரு வழியாக சட்னி அரைச்சி முடிச்சாச்சு.
ஒரு வழியாக சட்னி அரைச்சி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நான் இப்போ நான் இப்போ தேஜு கொடுக்குறேன், அவள் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்கள். நல்லா சாப்பிடுவா. இப்போ எவ்வளோ அரைச்சிருக்கோமோ அதெல்லாம் சாப்பிட்றீனாலும் சாப்பிட்ருவா. ம்
ம்
କେମିତି ଲାଗୁଛି?
ସୁପର ଲାଗୁଛି।
ம் போனா କେମିତି ଲାଗୁଛି? சூப்பர் ଲାଗୁଛି। நான் இப்போ தான் குளிச்சு முடித்தேன். வாங்க பூஜை பண்ணதை கொஞ்சம் பார்க்கலாம்.
இன்றைக்கி பூ அதிகமாக கிடைக்கல, ரொம்ப கம்மியாக இருந்தது. நம்ம வீட்டில் இருக்கிற செடியில் வந்து நாலு பூ பறிச்சேன்னா, பக்கத்து வீட்டில் இருக்கிற செடியில் ரெண்டே ரெண்டு பூ. என்கிட்ட வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டு சாமியாக இருக்கும். சிவன் வந்து மூணு ஃபோட்டோ இருக்குது, அப்புறம் விநாயகர் தனியாக, சாய்பாபா ரெண்டு இருக்கும். இங்கே நடுவில் அந்த மரக்கட்டையில் கூட பூரியில் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா, அந்த கடவுள். அவங்களோட பேரை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால எல்லாருக்கும் சேர்த்து ஒவ்வொரு பூவாக வச்சுட்டு சிம்பிளாக பூஜை பண்ணி முடிச்சிட்டேன்.
நேற்று தான் தலை குளித்தேன். முடியை பாருங்கள் எப்படி மேலே போயிருக்குன்னு. நான் இன்னும் எண்ணெய் கூட வைக்கல. ஷாம்பு யூஸ் பண்ண விதம் உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நான் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஆனால் ஃபாலோ பண்ணணும். வாங்கிட்டு வர சொல்கிறதுக்கு மறந்துடுறேன்னா, இப்போ இருக்கிற குளிருக்கு உண்மையாகவே ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு டைம் நான் தலை குளிக்கிறேன். வெளியே சொன்னால் அசிங்கம். ஆனால் என்ன பண்ணுறது, அவ்வளோ குளிருது. என்னோடய தலை காயாதில்ல, பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு ரொம்ப லேட்டாக தான் குளிக்கிறேன். குளிர்காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நார்மலாக வீக்லி ஒன் டைம் இல்லாட்டி வீக்லி டூ டைம் கூட குளிக்கலாம், பிரச்சனை இல்லை. குளிர் சீசனுங்கிறனால இப்படி இருக்குது. எண்ணெய் வந்து நான் வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஹேர் பேக் நான் எதுவுமே யூஸ் பண்ணதில்லை. வெயில் சீசன் வந்தால் மட்டும்தான் ரொம்ப வெயிலாக இருக்கும்ல, அப்போது அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுவேன்.
அதை விட ரொம்ப பிலீவான ஒரு ஹேர் பேக் வந்து ரைஸ் வாட்டர். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நான் சாப்பிட போகிறேன். என்ன சாப்பிட்றேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மார்னிங் சாப்பாடு சாதம், அது கூட இங்கே பாருங்கள் காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி மாதிரி சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லெமன் எடுத்திருக்கேன். இது வந்து பொய் சாகோ குழம்பு. இதுதான் லாஸ்ட்டு நாள். பொய் சாகோ, அதோட தண்டு, உருளைக்கிழங்கு, கருவாடு, அந்த இறால் கருவாடு இருக்குல்ல, அது கூட நீங்கள் வேறு ஏதோ ஒரு பேர் சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் சேர்த்து குழம்பு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாப்பாவுக்கு குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி காய வச்சிட்ருக்கேன். பாப்பாவை குளிக்க வச்சுட்டு மறுபடியும் தூங்க வச்சுட்டு நான் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ஒரு மணி ஆகும். அதனால் நான் சீக்கிரமாக வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you, bye. நாளைக்கு மீட் பண்ணலாம்.